சிம்ம ராசி அன்பர்களே, புதன் பெயர்ச்சி பலன்களை நாம் பார்ப்போம். Budhan Bhagavan செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி கன்னிகா ராசியில் உச்சம் அடைகிறார். சிம்ம ராசியினருக்கு இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கும் லாபஸ்தானத்திற்கும் உரியவர் புதன் பகவான். அந்த தனஸ்தானாதிபதி தனஸ்தானத்திலேயே உச்சம் பெறுவது மிகப்பெரிய யோகம். அதே நேரத்தில் புதன் லாபாதிபதியாகவும் இருப்பதால் தொழிலில் கூடுதல் லாபம் கிடைக்கும். போட்டி கடை வைத்தோர் விலகுவர். தங்களுக்கு எதிராக செயல்பட்டவர் விலகுவர். போட்டி கடை வைத்தவர் விலகி செல்லி தூரமாக சென்று விடுவர். புதிய திருப்பங்கள் பலவற்றையும் சந்திப்பீர்கள். கொடுக்கல் வாங்கல் திருப்தி தரும். ஏனென்றால் பண வரவு ஒரு பக்கம் வந்து கொண்டே இருப்பதால் கொடுக்கல் வாங்கலில் திருப்தி உண்டாகும். எந்த ஒரு காரியத்தையும் நினைத்த மாத்திரத்தில் செய்து முடிப்பீர்கள். மனதில் என்ன நினைக்கிறீர்களோ அதை உடனே செய்யக்கூடிய வல்லமை உண்டாகும். செய்யக்கூடிய வேலையை திறம்பட செய்வீர்கள். இல்லத்தில் நல்ல சம்பவங்கள் அடுத்தடுத்து நடைபெறும். சுப காரியங்கள் நடைபெறலாம். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு கிடைக்கலாம். அக்டோபர் ஆறாம் தேதி துலாம் ராசிக்கு புதன் செல்கிறார். ஏற்கனவே அங்குள்ள சுக்கிரனுடன் சேர்வதால் புத சுக்கிர யோகம் உண்டாகிறது. ஆடை ஆபரண சேர்க்கை தங்களுக்கு உண்டாகும். நவீனகரமான பொருட்களை வாங்குவீர்கள். அதிகாரத்தில் உள்ளவர்களின் ஆதரவு தங்களுக்கு கிடைக்கும். உயர் அதிகாரிகள் உதவுவர். வீட்டை பழுது பார்க்கலாம். பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கும். மாணவர்கள் படிப்பில் நன்கு கெட்டிக்காரத்தனமாக படித்து பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் நல்ல பெயரை வாங்கி கொடுப்பர். ஆக மொத்தம் தற்சமயம் சிம்ம ராசினருக்கு குரு பத்தில் இருக்கிறார். நிறைய பணம் செலவாகிறது. பத்திலே குரு பணம் பறிபோகும், பதவி பறிபோகும் என்போம். சனி பகவான் ஏழில் கண்ட சனியாக இருக்கிறார், சரியில்லை. குருவும் சரியில்லை. இரண்டில் கேது சரியில்லை, ராகு சரியில்லை. இந்த புதன் பெயர்ச்சியினால் தன குடும்பஸ்தான அதிபதியின் பெயர்ச்சியினால் தங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். சிறு சேமிப்பில் ஈடுபடலாம். தைரியமாக செயல்படுங்கள். தாங்கள் பிறக்கும் போது புதன் நீச்சம் அடைஞ்சா அடைந்திருந்தாலோ மறைந்திருந்தாலோ பெருமாள் கோயிலுக்கு சென்று மகாவிஷ்ணு வழிபடுங்கள். நன்மைகள் பெருகும். வாழ்க வளமுடன்.